அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி அடுத்த கலிஃபாவாக தேர்வு செய்யப்பட்டார்கள் என்பதை பற்றிய தகவல்களையும் அதன் பின்பு நடந்த சில முக்கிய நிகழ்வுகளையும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்த சில அதிரடி நடவடிக்கைகளையும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல விதத்திலும் சிந்தித்து இறுதியாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே அவரை சுற்றி இருந்த அவரது உறவினர்களால் ஏற்பட்டவை என்ற முடிவுக்கு வர்றாங்க. அதோட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுற்றி ஆட்சி பொறுப்பில் இருந்த உமையாக்களின் வாரிசுகள் தான் இந்த அனைத்து பிரச்சனைக்கும் காரணமாக இருக்காங்க. கலீஃபாவின் நற்பெயரை தங்களுக்கு சாதகமாகவும் தங்களுடைய தவறான செயல்களுக்கு அவர்களை ஒரு கருவியாகவும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு உறுதியான கருத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்திய இத்தகைய சுயநலக்காரர்களால் ஏற்பட்ட பிரச்சனை தான் அவரது மரணத்திற்கு பின்பும் அமைதியற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால அவர்களை ஆட்சி மற்றும் அதிகார பொறுப்பிலிருந்து அகற்றும் வரை மதினாவில் நிம்மதி திரும்ப போவதில்லை என்ற எண்ணத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறுதியாக இருந்ததுனால அதன் ஆணி வேர்களை பிடுங்குவதற்கு உண்டான நடவடிக்கைகளில் இப்போ இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய முதல் பணியாக அனைத்து மாகாண ஆளுநர்களையும் பதவி நீக்கம் செய்ய முடிவெடுக்கிறாங்க. அதன் பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகவும் விருப்பமான நண்பர்களாக இருந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, முகீரா இப்னு சுஹபா ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் இந்த பதவி நீக்கம் செய்யும் நடவடிக்கைகளை சற்று தாமதப்படுத்துமாறு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கருத்து தெரிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, முதல்ல மாநிலங்களின் ஆளுநர்களை உங்களிடம் பையத்தை எடுத்துக்கொள்ளும்படி சொல்லுங்கள். நீங்கள் ஆட்சி கட்டிலே உறுதியாக அமர்ந்து கொண்ட பிறகு நீங்கள் விரும்பிய நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளுங்கள். உறுதி பிரமாணம் எடுத்துக்கொள்வதற்கு முன்பே நீங்கள் அவர்களை பதவியிலிருந்து நீக்கினால் அவர்கள் உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடும்.
உங்களை அவர்கள் கலிஃபாவாக அங்கீகரிக்கவும் மறுக்கலாம். இந்த நிலையில உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலையால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சிறிதாகி அதைவிட பெரும் பிரச்சனையாக உங்களுக்கு எதிராக அவர்கள் ஆயுதங்களை தூக்கும் நிலை கூட ஏற்படலாம் அப்படின்னு அவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்றாங்க. ஆனால் கலிஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய அந்த நண்பர்களின் கருத்துக்களை செவியேற்கவில்லை. தன்னுடைய நிலையிலேயே உறுதியாக இருந்தாங்க. தான் நினைத்தது போல அனைத்து ஆளுநர்களையும் பதவி நீக்கம் செய்து உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்த இந்த முடிவில் திருப்தி இல்லாத முகீரா இப்னு சுஹபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருவித தர்ம சங்கடமான நிலையில தான் இருப்பதாக உணர்றாங்க. அதனால கலிஃபாவிடம், கலிஃபா அவர்களே, உங்களின் இந்த விபரீதமான நடவடிக்கைகள் என்னையும் என் போன்றவர்களையும் சிக்கலில் மாட்டி வைத்துவிடும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. அதன் பின் முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினாவை விட்டு வெளியேறி மக்காவில் வந்து தங்கிவிடுகிறார்கள். இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நியமிக்கப்பட்ட புதிய ஆளுநர்கள் தங்களுடைய பணிகளை தொடங்குவதற்காக அவர் அவர்களுடைய பகுதிகளுக்கு செல்கிறார்கள். அவர்களுடைய பயணங்கள் கூட அமைதியற்றதாகவும் மிகவும் சிரமமுடையதாகவும் இருந்தன. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆதரவாளர்களை அதிகம் கொண்ட பகுதியாக எகிப்து இருந்தது. ஆனால் புதிய ஆளுநர் தம்முடைய பொறுப்பை ஏற்கச் சென்ற அந்த நேரத்தில் நிலைமை முற்றிலும் மாறி இருந்தது. சிலர் மட்டும் புதிய ஆளுநரை ஏற்றுக்கொண்ட போதிலும் பெரும்பாலான மக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு உடனடி தீர்வு ஒன்றை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துறாங்க. அவ்வாறு உறுதியான நடவடிக்கைகளை கலிஃபா எடுக்கவில்லை என்றால் தங்களுக்கும் புதிய அரசுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று கூற ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு மாற்றமாக மற்றொரு கூட்டத்தார் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று வலியுறுத்த ஆரம்பிக்கிறாங்க. இது போன்ற பிரச்சனைகளை பஸ்ராவுக்கு நியமிக்கப்பட்ட புதிய ஆளுநரும் எதிர்கொள்கிறார். ஒரு கூட்டத்தார் போராட்டத்திற்கு ஆதரவாகவும் மற்றொரு கூட்டத்தார் அதற்கு எதிராகவும் நிற்கிறாங்க. கூஃபாவிற்கான புதிய ஆளுநர் கூஃபாவை நெருங்கும் முன்னரே மக்கள் ஒன்று கூடி அந்த புதிய ஆளுநரிடம், நீங்கள் இங்கிருந்து திரும்பிச் சென்று விடுங்கள், அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்த இடத்தில் உங்களை நாங்கள் பார்க்க விரும்பவில்லை, உங்களது வாழ்க்கையை நீங்களே விபரீதத்திற்கு உள்ளாக்கி கொள்ளாதீர்கள் என்று கடுமையான வார்த்தைகளால் எச்சரித்த உடனே அந்த எச்சரிக்கைக்கு பயந்து போன அந்த புதிய ஆளுநர் மீண்டும் மதீனாவுக்கு திரும்பி விடுகிறார். இப்போ சிரியாவை நோக்கி சென்று கொண்டிருந்த அதனுடைய புதிய ஆளுநர் தபூக்கை அடைந்த போது அங்கே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீரர்கள் அந்த புதிய ஆளுநரை தடுத்து நிறுத்தி, உங்களை நியமித்தது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருந்தால் உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். அவ்வாறு அல்லாத வேறு யாராலும் நீங்கள் அனுப்பப்பட்டிருந்தால் தயவு செய்து திரும்பிச் சென்று விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவர்களை எதிர்த்து எதுவும் செய்ய இயலாத அந்த புதிய ஆளுநரும் மதீனாவுக்கே திரும்பி விடுகிறார். அதுபோல யமனுக்கு சென்ற புதிய ஆளுநர் எந்தவித சிரமமும் இல்லாமல் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்து கொண்டாலும் அவருக்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் அரசின் கஜானாவை காலியாக்கி வைத்துவிட்டு சென்றது அவருக்கு பெரும் தலைவலியை கொடுத்தது. இப்போ கூஃபா மற்றும் சிரியாவின் ஆளுநர்கள் வெளிப்படையாகவே தாங்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்ப்பதாக அறிவித்து விட்டார்கள். அதனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன என்பதை விளக்குமாறு அந்த இரண்டு ஆளுநர்களுக்கும் தூதுவரை அனுப்பி வைக்கிறாங்க. கூஃபாவின் ஆளுநராக இருந்த அபூ முஸா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சார்பாக ஒரு திருப்திகரமான பதிலை, அதாவது தான் புதிய கலீஃபாவுக்கு விசுவாசமாக நடந்து கொள்வதாக பதில் அனுப்பி வைக்கிறாங்க. கலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவின் ஆளுநரான முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில், எனக்கு விசுவாசமாக நடந்து கொள்ளுங்கள் அல்லது யுத்தத்திற்கு தயாராகுங்கள் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த கடிதத்திற்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் புத்திசாலித்தனமான ஒரு பதிலை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பதில் கடிதத்தில் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், அதாவது அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஐயா அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் என்பதை தவிர வேறொன்றும் எழுதப்படாமல் இருந்தது. கலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கடிதத்தை பார்த்து பிரமித்து போறாங்க. கடிதத்தை கொண்டு வந்தவரிடம், இந்த கடிதத்தின் மூலம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னு கேட்கிறார். அந்த கடிதம் கொண்டு வந்த அந்த தூதுவர், கண்ணியமிக்கவரே, நான் சிரியாவை விட்டு கிளம்பும் போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலையை நினைத்த 50,000 மக்கள் அழுது கொண்டிருப்பதை பார்த்தேன். அவர்களின் தாடிகள் கூட அதனால் நனைந்திருந்தன. முந்தைய கலீஃபாவின் படுகொலைக்கு பழிக்கு பழி எடுப்பது என்றும், அவ்வாறு செய்யாமல் தங்களுடைய வாட்களை உரைக்குள் இடுவதில்லை என்றும் அவர்கள் சபதம் செய்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றார். இப்போ சிரியாவிலிருந்து வந்த அந்த தூதுவர் கொடுத்த செய்தி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனதை மிகவும் காயப்படுத்துது. அதனால மிகவும் அதிர்ந்த நிலையில சொல்றாங்க, யா அல்லாஹ், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்காக என்னால் எதுவும் செய்ய இயலாத நிலையில் இருக்கிறேன் என்பதை நீ அறிவாய். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அந்த படுகொலைக்காரர்கள் தப்பித்து விட்டார்களே அப்படின்னு சொல்றாங்க.
முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பதில் மூலமாக அவர்களின் நோக்கம் என்னவாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடன் யுத்தம் செய்யாமல் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் போவதில்லை என்ற முடிவுக்கு வர்றாங்க. அதனால யுத்தத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யுமாறு தம் படை வீரர்களுக்கு கட்டளையிடுறாங்க. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூத்த மகனான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தந்தையை பார்த்து சொல்றாங்க, தந்தையே, நமக்கு இந்த கலிஃபா பதவி வேண்டாம், அதனை உதறி தள்ளிவிடுங்கள். மக்கள் அனைவரும் உங்களை ஏற்றுக்கொள்ளாத இந்த நிலையில உள்நாட்டு யுத்தம் ஒன்று நமக்குள் ஏற்பட்டு அதன் மூலம் முஸ்லிம்கள் ரத்தம் இந்த பூமியில் சிந்துவதை தவிர்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மகனின் யோசனை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுகிறார்கள். இவ்வாறாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையே ஆரம்பித்த இந்த பனிப்போர் மதீனாவில் அமைதியற்ற சூழ்நிலையை உருவாக்குகிறது. சிரியாவின் ஆளுநரான முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவு திறமையும் நுணுக்கமான ஆய்வு செய்யும் வலிமையும் உள்ளவர் என்பதை மதீனாவின் மக்கள் நன்கு அறிந்து வைத்திருந்தார்கள். அதே நேரத்தில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வழிக்கு கொண்டு வருவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது என்பதையும் அந்த மக்கள் உணர்ந்திருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த வாரம் முஆவியாவை எதிர்கொள்ள ஆயத்த பணிகளில் ஈடுபட்டிருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிர்பாராத விதமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக வந்த பிரச்சனையை எப்படி சமாளித்தார்கள் என்ற தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போது நாம் எதை கேட்டோமோ அதனை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.